அதாவது இந்த உலகத்திலே நம்பர் 1 ஹைட்டில் உள்ள முருகன் கோவில் இதுதாங்க. என்னட்ட பாருங்கள், ஒரு ஆஃபீஸ் மாதிரி வச்சுருக்காங்க, ஓய்வு எடுக்கும் மாதிரி. கோயிலை சுற்றி இருக்கிற வளாகம்.
காரியம் அதுதான், அதான் மன்னர் ஆட்சியில் கட்டப்பட்டது அது.
பழைய இருந்த முருகன் கோயில் இதுதான். அதுதான். அப்படியே இந்த இடத்துல கொஞ்சம் ஒரு 100 மீட்ரு ட்ரக்கிங் மாதிரி நடந்து வந்தீங்கன்னா அந்த மேலே இருக்கிற ஒரிஜினலான முருகனை வந்து பார்த்துடலாங்க. எங்கே வந்தாலும் நம்ம ஃபேவரட் ஐட்டம் கூழை குடிச்சிடுறதுங்க. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா சேலத்தில் உள்ள முத்துமலை முருகன் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். நீங்கள் சேலம் வந்ததுக்கப்புறம் ஆத்தூர் அல்லது கள்ளக்குறிச்சி பஸ்ஸில் ஏறிடுங்க. அது எக்ஸ்பிரஸ் பஸ்ஸாக இருந்தாலுமே சேலம் முருகன் கோயில்னு சொன்னாலே உங்களுக்கு ஸ்டாப் அவைலபிளாக தான் இருக்குது. இந்த சேலம் முருகன் கோயில் பஸ் ஸ்டாண்டுலேருந்து கரெக்டாக 42 கிலோமீட்டரில் இருக்குங்க. அங்கேருந்து உங்களுக்கு ஆத்தூர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 16, அதாவது 16 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. உங்களுக்கு சேலம் வந்துட்டிங்கன்னா பஸ் வசதியெல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குங்க. அந்த கோயிலுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் போகலாம், பஸ் அவைலபிளாக தான் இருக்குது. இது போக நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வர்றதுனாலும் வரலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இடம் தான் அந்த முருகன் கோயிலோட பஸ் ஸ்டாப்புங்க. அதாவது பைபாஸ்லேயே இருக்கும். அந்த பைபாஸ்லேருந்து இறங்கி ஜஸ்ட் ஒரு 150 மீட்டர்ஸ் நீங்கள் நடந்து போனீங்கன்னா நீங்கள் அந்த முருகன் கோயிலை பார்த்துடலாம். அந்த பஸ் ஸ்டாப் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலேசியாவில் உள்ள முருகனை ஒரு முன்மாதிரியாக வச்சு ஒரு என்ட்ரன்ஸில் ஒரு சிலை வச்சுருப்பாங்க. அதை பார்க்குறதுக்கு அவ்வளோ ரியலிஸ்டிக்காக அற்புதமாக இருக்குங்க. அந்த முருகனை வழிபட்டுட்டு அப்படியே நீங்கள் அண்ணாந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ முத்துமலை முருகன் சொல்லிட்டு ஆர்ச் இருக்குங்க. இது வழியாக தான் நீங்கள் என்ட்ரி ஆகணும். இந்த இடத்துல தாங்க உங்களுக்கு என்ட்ரி டிக்கெட்லாம் வாங்குவாங்க. ஆட்டோக்கு 30 ரூபா, டிராவல்ஸ் பஸ்ஸுக்கு 120 ரூபா, டிராவல் வேனுக்கு 80 ரூபா, காருக்கு 50 ரூபான்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. பைக்குக்கு பார்க்கிங் சார்ஜ் கிடையாது, நீங்கள் ஃப்ரீயாகவே நிறுத்திக்கலாம். ரொம்ப நாளாக வரணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலே, அதாவது இந்த உலகத்திலே நம்பர் 1 ஹைட்டில் உள்ள முருகன் கோவில் இதுதாங்க. இப்போ அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குற ரோடு தாங்க அந்த பஸ் ஸ்டாப், அதாவது பைபாஸ்லேருந்து முருகன் கோயிலுக்கு போகிறதுக்கான ரோடு. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட கடைகள் வச்சுருப்பாங்க. அதாவது இந்த ஜாதகம் பார்க்குறது, ஃபுட்டு சம்மந்தப்பட்ட கடைகள், கைவினை பொருட்கள், விளையாட்டு கடைகள், இது மாதிரி ஏகப்பட்ட கடைகள் வச்சுருப்பாங்க. நீங்கள் ஒரு வழியாக 100-150 மீட்டர் நடந்து வந்ததுக்கப்புறம் உங்கள் இரண்டு கண்களால் கண் குளிர அந்த உலகத்திலே மிக உயரமான முருகன் சிலையை நீங்கள் அவ்வளோ அழகாக பார்க்கலாம். அப்படியே நீங்கள் ரசிச்சுக்கிட்டு உள்ளே வந்தீங்கன்னா உங்களால் ஸ்ட்ரெயிட்டாக போக முடியாதுங்க. நீங்கள் ஒரு ரைட் எடுக்கணும். ரைட் எடுத்து கடத்தெருவுலாம் நிறையா இருக்கும், மக்களுமே போய்கிட்டு இருப்பாங்க. அந்த வழியாக தாங்க உள்ளே வந்து அலோவ் பண்ணுவாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இந்த இடத்துல பொருட்களுக்கு பஞ்சமே இல்லை. அதாவது பூஜை ஜாமான்கள், ஏதாவது நீங்கள் இன்ஸ்பயராக பார்க்குறது, இல்லை வேறு விஷயங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது, இது மாதிரி மூலிகை ஐட்டம், இது மாதிரி நிறையா விஷயங்கள் வச்சுருப்பாங்க.
இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதை வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் தான் அந்த கோயிலோட மேனேஜ்மெண்ட் ஆஃபீஸ்னே சொல்லலாங்க. இந்த ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு லிஃப்ட் ஏறுறதுக்கான டிக்கெட்டு, இல்லை என்ட்ரி டிக்கெட்டு, வேறு ஏதாவது டவுட்டு, இது மாதிரி விஷயங்களை கிளாரிஃபை பண்ணிக்கிறதுக்கு அங்கே ஒரு ஆஃபீஸே வச்சுருக்காங்க. அந்த ஆஃபீஸ் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெயிட்டிங் ஹால் மாதிரி கொடுத்துருக்காங்க. அங்கேயுமே நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இது போக கோயிலை சுற்றி பெரிய வளாகமுமே இருக்குது. எவ்வளோ க்ரௌடு வந்தாலுமே சமாளிக்கிறதுக்கு போதுமான இட வசதியும் இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்ததுக்காக ஒரு சின்ன மெமரிஸ் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அங்கே ஃபோட்டோ எடுத்து கொடுக்கறதுக்கான ஒரு வசதியுமே வச்சுருக்காங்க. நாம் ஒரு வழியாக அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா விநாயகர் இருப்பார். விநாயகரை வழிபட்டுட்டு அப்படியே க்யூவில் நிற்க ஆரம்பித்தோம்னா நம்ம அப்படியே உள்ளே போகிறதுக்கான ஒரு க்யூ போய்கிட்டே இருக்குங்க. நான் போன டயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃப்ரீயாக இருந்துச்சு. மேபி ஏதாவது ஃபெஸ்டிவல் இது மாதிரி முருகனுக்கு உகந்த நாள் வரும்போது ரொம்பவே க்ரௌடாக இருக்கும். இந்த இடத்துல வந்து பாத தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு 10 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. அதை வாங்கிக்கிட்டு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா பாத தரிசனம் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த முருகனோட பாத தரிசனம். இந்த பாத தரிசனத்தோட உள்நோக்கம் என்னன்னா பாவ விமோச்சனம் கிடைக்கும் அப்படிங்கிறது தாங்க இதோட உள்நோக்கமே. நீங்கள் ஒரு வழியாக அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அப்படியே கீழே இறங்கி வந்தீங்கன்னா முருகனோட கருவறை இருக்கிற இடத்துக்கு போகலாங்க. அங்கேயுமே சிறப்பு பூஜைகள், அந்த முருகனோட அழகையுமே நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். நீங்கள் ஒரு வழியாக அதெல்லாம் வழிபட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் எக்ஸிட் ஆயிடலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கியூக்கான கம்பி வேலியெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. இது எவ்வளோ பெருசாக போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். இதில் பார்த்தாலே தெரியும் இந்த இடத்துல க்ரௌடு வந்து எவ்வளோ அதிகமாக வருங்கிறத. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் தான் அந்த முருகன் சிலையை சுற்றி உள்ள வளாகம். நம்ம பாரம்பரிய கோயில்கள்லாம் உள்ள மாதிரியே இங்கேயுமே வந்து வழிபட்டுட்டு அந்த கோயிலை சுற்றி மக்கள் அமர்ந்து ரிலாக்ஸ் ஆகிட்டு போகிற மாதிரி ஒரு சிஸ்டமுமே வச்சுருக்காங்க. இது போக இந்த முருகனுக்கு ஏகப்பட்ட சிறப்பம்சங்கள் இருக்குங்க. அதாவது 3/6/2023 வைகாசி விசாக நட்சத்திரம் அன்று மதியம் 1 மணிக்கு அதிசய நிகழ்வாக வானில் ஒளிவட்டம் தெரிந்த காட்சியை இப்போ நீங்கள் பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் நீங்கள் லிஃப்ட் ஏறி பன்னீர் அபிஷேகம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் முத்துமலை முருகன் எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா அந்த மலையில் திருப்பதியில் எப்படி பெருமாள் படுத்திருப்பாரோ அதே மாதிரி இந்த கஞ்ச மலையில் முருகன் படுத்திருக்கதை நீங்கள் அவ்வளோ அழகாக பார்த்து ரசிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற காட்சி வந்து அந்த முருகன் சிலையோட முதுகு பக்கம், அதாவது லிஃப்ட் அமைஞ்சிருக்கிற பகுதி. இந்த முருகன் சிலையோட உயரம் பார்த்தீங்கன்னா 146 அடி உயரம் கொண்டதுங்க. இதுதான் உலகிலே மிக உயரமான முருகன் சிலை. இந்த முருகன் சிலை வெறும் முன்மாதிரி தாங்க. இதோட ஒரிஜினல் வெர்ஷன் வந்து நம்ம மலைக்கு மேலே இருக்குது. அதாவது இப்போ போகிற ஒரு சின்ன குன்றில் இருக்குங்க. அது என்ன ஏதுங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போம்.
ஊர் மக்களாக பார்த்து அந்தந்த டைமில் பார்த்து கும்பிடுவாங்க.
ம் ஆ
சுற்றிலையும் கிரிவலம்லாம் வருவாங்க. அப்புறம் அதுக்கு மத்தியில் இடநாளையெல்லாம் இல்லை இருக்க மாட்டாங்க. போடுறவங்க போய் போடுவாங்க, விளக்கு போடுறவங்க இதெல்லாம் சாமி கும்பிடுவாங்க.
ஆ ம்
இவங்க வந்து இந்த இடத்துல வந்து ஒரு 400 ஏக்கர் நிலம் பூரா வாங்கிட்டாங்க.
சரி,
வாங்கி இவங்க வேண்டுதலை வச்சு இந்த சிலையை கட்டிட்டாங்க. அதுக்கு பிற்பாடு ஃபேமஸ் ஆகிடுச்சு. எல்லாம் ஜனங்க வர்றாங்க போகிறாங்க.
அதை ஒரு முன்மாதிரியாக வச்சு தான் இப்போ இதை கட்டினது.
வச்சு தான் இதை அவங்க வேண்டுதலை வச்சு தான் இதை கட்டிருக்கிறாங்க.
சரி சரி சரி.
அவங்க ஒரு வேண்டுதலை என்ன வேண்டுதலை அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, சொல்லுவாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்க வேண்டுதலை வச்சா காரியம் நிறைவேறிச்சு. அவங்க கோயில் கட்டி அது அவங்க அண்டரில் இருக்குது. இது கவர்மெண்ட்டில் சேர்ந்து இது வந்து கவர்மெண்ட் மூலிமா
ஓ சரி சரி சரி. இது வந்து ப்ரைவேட்டாக கட்டப்பட்டதா?
ப்ரைவேட்டாக கட்டப்பட்டது.
யாருனால கட்டப்பட்டது?
இது ஸ்ரீதர்னு இருக்கிறார்ல, அவங்க கட்டப்பட்டது.
ஓ அப்படிங்களா? அவர் ப்ரைவேட்டானால கட்டப்பட்ட கோயில் தானே அது?
ஆமாம் ஆமாம். சின்ன அவங்களுக்கெல்லாம் சின்ன கொட்டாயில தான் ஓடுது.
சரிண்ணா. ஆ, அப்போ பல கோடிகள் செலவாயிருக்குமே. ம்.
ஆமாம், பல கோடிகள் செலவாயிருக்கு.
சரி சரி சரி.
நன்கொடையும் கொடுத்துருக்கலாம், வாங்கியிருக்கலாம். இதெல்லாம் வெளியே காட்டுங்க.
நீங்கள் எவ்வளோ நாள் அந்த இடத்துல கடை வச்சுருக்கீங்க?
நாங்கள் ஒரு 4 வருஷமாக வச்சுருக்குறோம்.
4 வருஷமாக வச்சுருக்கீங்க.
ம்.
இந்த கோயில் கட்டினதுக்கப்புறம் இந்த இடம் மக்கள் போக்குவரத்துலாம் கொஞ்சம் அதிகமாக தானே இருக்குது.
அதிகமாகிடுச்சு.
ஆ, முன்ன
அப்புறம் இதெல்லாம் வெளியில் பிரபலமாக செல்லுலாம் விட்டாங்க.
ஆ,
பிரபலமாகும் போது எல்லோரும் பார்க்கலாங்கிறத சாமி வந்து கும்பிட்றாங்க, வர்றாங்க.
அதான் என்ன மாதிரி யூடியூபர்ஸும் நிறைய பேர் வர்றாங்க.
ஒன்று குழந்த இல்லாதவங்களாம் பாரு இந்த தொட்டில் வாங்கி கட்டிட்டு போகிறாங்க.
இந்த மாதிரி கட்டி வாங்கிட்டு போனால்.
இதை கட்டிட்டு போகிறதுனால அவங்களுக்கு சக்ஸஸ்.
ஆ,
கல்யாணம் ஆகி 7 வருஷம், 8 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம் குழந்த இல்லாத வந்து சொல்லி சொல்லி கட்டிட்டு போகிறாங்க.
அப்படிங்களா?
அவங்களுக்கெல்லாம் சக்ஸஸ் ஆகி அவங்க திருப்பி வந்து எங்கள்கிட்ட சொல்கிறாங்க. பாரு கல்யாணம் ஆகாதவங்க அதே மாதிரி கல்யாணம் கூடாதவங்க ஆகாதவங்க இதெல்லாம் வந்து வாங்கி விளக்கு போட்டு கட்டிட்டு போவாங்க.
சரிண்ணா சரி. ஆ,
அவங்களும் கல்யாணம் ஆச்சு பாரு குழந்தையோட வரணும்னு சொல்லிட்டு போவாங்க.
சரிண்ணா சரிண்ணா.
அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த முருகன் மேலே இருக்கிறாரு.
அங்கே அந்த கடை வச்சுருந்த ஐயா வந்து அந்த இடத்த பற்றி மிக அழகாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். அதை முடித்ததுக்கப்புறம் அந்த குன்று மேலே நம்ம ஏற ஆரம்பிச்சிட்டோம். இங்கே வந்து ஒரு 100-150 மீட்ரு ஒரு ஹைட்டு வந்து ஒரு சின்ன ட்ரக்கிங் மாதிரி நீங்கள் ஏறி வந்தீங்கன்னா அந்த ஒரிஜினலான முருகன் இருக்கிற கோயிலை வந்து நீங்கள் பார்க்கலாங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு இருந்த முருகன் கோவில். கண்டிப்பாக நீங்கள் இந்த முருகனை பார்க்க வந்தீங்கன்னா அந்த சிலையை மட்டும் பார்த்துட்டு போயிடாதீங்க, இந்த இடத்துக்கு வந்துட்டு போங்க. ஏன்னா இந்த இடத்துல தான் அந்த வைப்ரேஷனுங்கிறது, அதாவது அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனுங்கிறது அவ்வளோ அழகாக அவ்வளோ அதிகமாகவும் கொட்டி கிடக்குது. என்னதான் நம்ம அவ்வளோ பிரம்மாண்டமாக அங்கே பார்த்தாலும் இந்த இடத்த பார்க்கும்போது ஒரு தெய்வீக அனுபவம் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே நமக்கு வருதுங்க. நாம் ஒரு வழியாக அங்கேருந்து இறங்கி வந்ததுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு சின்ன வியூ பாயிண்ட் இருக்குது. அந்த இடத்துல இருந்து நீங்கள் அந்த ஒரு மலையை ஒரு சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற ஒரு வியூ பாயிண்ட்டு வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஏன்னா சுற்றி மலைகள், நடுவே வந்து அவ்வளோ உயரமான முருகன் சிலை, அந்த ஸ்பிரிச்சுவலான இடம், பச்சை பசேன்னு இருக்கிற இடங்கள், இது மாதிரி ஏகப்பட்ட அழகை நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். இந்த முருகன் கோயிலில் லிஃப்ட்டில் ஏறி பார்க்குறதுக்கு பர் ஹெட்டுக்கு 150 வாங்குறாங்க. பட் ஃபோனு கேமரா எதுவுமே அலௌடு கிடையாதுங்க. நாமும் அப்படியே லிஃப்ட்டை ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்படியே எக்ஸிட் ஆக ஆரம்பிச்சாச்சு. எக்ஸிட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேமஸ் ஜிகிருதண்டாவாக இருக்கட்டும், இல்லை அங்கே கிடைக்கக்கூடிய மூலிகை பொருட்களாக இருக்கட்டும், இல்லை அங்கே கையிலே செய்யக்கூடிய கைவினை பொருட்கள், இது மாதிரி வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்கள், இது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் விளையாடக்கூடிய ஒரு சின்ன பார்க்காகவும், அதாவது சின்ன சின்ன கேம் அந்த மாதிரி ஜோன்லாம் இருக்கிற அந்த விளையாட்டு கடைகளுமே இருந்தது. இது போக அடல்ட்டு விளையாடக்கூடிய அந்த VR game அதுவுமே உங்களுக்கு அங்கே அவைலபிளாக இருக்குங்க. நாம் வந்து அதை எதையுமே அட்டன் பண்ணலை, அப்படியே எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம ஃபேவரட்டான கூழு கடைக்கு வந்தாச்சுங்க. என்னதான் ஜூஸு இதெல்லாம் இருந்தாலும் நமக்கு என்றைக்குமே ஃபேவரட் இந்த கூழு தான். நம்ம ஒரு வழியாக எல்லாத்தையும் விசிட் பண்ணியாச்சுங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, பார்த்து முடிச்சாச்சு. நல்லாவே பெட்டராக இருந்துச்சு. நல்ல ஒரு புதுவிதமான ஒரு அனுபவமாக இருந்துச்சு. நம்ம அப்படியே அதை முடிச்சதுக்கப்புறம் டேரெக்டாக சேலத்துக்கு பஸ் ஏற போகிறோங்க. இந்த எதிர்த்தாப்புல தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் பஸ் ஸ்டாண்டு. அவ்வளோதாங்க, வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கும் வரை பை பை.